பதினெட்டாம் படி கருப்பசாமி. எப்படி? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எப்படி? ஆமா. சரகி மலபுலாம் பிளாவடி சுந்தர மகள் தெரு கருப்பசாமி சொல்லுப்பா. மெயின் உட்காரப்பா. ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. என் பாட்டன் முப்பாட்டன் நான் வந்து முப்பத்தி ஒன்பதாம் பாட்டு சொன்ன மே உமன் நம் அப்படி அப்படி அடி கிழக்கு மேற்கு திசை பார்த்து உட்காரப்பா. ஆமா கருப்பசாமி. ஆமா. பதினெட்டு சித்தர்களால் உருவாக்கப்பட்ட வால்மீகி சித்தர் நான் முதல் முறை வாக்கு மே உண்மை அப்படி எதிர்மு நின் வாக்கு உட்காரப்பா. ஆமா கருப்பசாமி. அப்படியா? விநாயகா வைவன் முருகா வேலவா ஞான பண்டிதா விநாயகா நம் வளர்ந்து உட்காரப்பா. மைவான் முருகா வேலவா ஞான பண்டிதா நம் எழுதுன்னு உட்காரப்பா. ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா ஆமா. எந்த ஒரு அப்படியே கருப்பசாமி. கருப்பசாமி தான் பலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் வெள்ளிமலை, வெள்ளிமலை தாலுகா.
வெள்ளிமலை, வெள்ளிமலை தாலுக்கா.
ஒரு பேர் உப்பூர் பேர் உப்பூர்.
உப்பூர், உப்பூர் பக்கம் வராங்க சார். வாப்பா யாரா இருந்தாலும்.
நான் வந்து குழந்தை வரம் அப்படின்னு பார்த்தா அண் அப்படியே அண்ணன் தம்பி இருவர் சகோதரர் அப்படின்னு பார்த்தா சகோதரர் கருப்பசாமியால குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுத்தாச்சு. நாம வந்து குழந்தை பாக்கியம் கருப்பசாமி கொடுத்தும் தவறுதல் அப்படின்னு நடக்குதுன்னா கருப்பசாமி ஒருனுடைய கட்டுமனையை போய் பார்த்ததுல கருப்பசாமி நான் வந்து மாந்திரிகம் நான்கு ஐந்து மாந்திரிகம் வந்து செஞ்சிடலாம். அதுல வந்து ஒரு மாந்திரிகம் வந்து தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாப்பா கருப்பசாமி. என்னோட வாக்கின்படி ஒருவனுடைய கட்டுமனையில் இருக்கிற அப்படி உச்சந்தில இருக்கிற மாந்திரிகம் தடுத்திருக்கலாம் கருப்பசாமி. அது வந்து என் என் வாகனத்தை உன்னுடைய கட்டுமனையில் உள்ள வந்து செயல்பட முடியுது. அதனாலதான் உன் கருத்தரிப்பும் தள்ளி நிற்கிறப்பா கருப்பசாமி போய் கலந்துருவோம். நான் வந்து குழந்தை பாக்கியத்துக்கோசரம் ஒரு உயிர் பலி அப்படின்னு பார்த்தா ஒரு வாயு சேவல் ஒரு இடத்த போய் வெட்டணும். ஞாபகம் இருக்குதா?
வெட்டினாங்களா கருப்பசாமி? இதெல்லாம் எப்படி அரியன்னு பாக்குறியா? உன்னுடைய குழந்தை பாக்கியம் அதனாலதான் தடுத்து நிக்குது அப்படின்னு பார்த்தா கருவே அதான் தள்ளி நிக்குது. கருப்பசாமி குழந்தை பாக்கியத்தை கொடுத்து யாருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம செயல்படுத்த இல்லையா இப்ப அதை வந்து அதை வந்து கருப்பசாமி அதை வந்து தட்டு தரங்களா மாத்தி உருவாக்கி உன்னுடைய உச்சந்தில் இருக்கிற ஒரு சில எந்திரங்கள் அப்படி இருக்குதப்பா, அதை வந்து எடுத்து கங்கையில போட்டு விட்டுறப்ப கருப்பசாமி தட்டு தரங்களாம என்றிருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல அதை எடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துல கருப்பசாமி உன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணப்பா. எந்த தட்டு தரங்களாம அவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல கருத்தரிக்கு உருவாகும். அதை எடுத்து எடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துல குழந்தை பாக்கி உருவாயிரப்பா. அதை எடுத்து விட்டுறப்பா. கருப்பசாமி பழகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எந்த ஊரு? அப்படி இருக்குமா? சரி சரிப்பா. ஆமா கருப்பசாமி. கருப்பசாமி தான் பழகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி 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 மாவட்டம். நாம வந்து ஒரு ஆண் வாரிசும் ஒரு பெண் வாரிசு, உடன் பிறந்தோர் ஒரு அக்கா. உடன் பிறந்த ஒரு அக்காவா? தங்கச்ச நான் தான் தெளிவா வாக்குன்னு சொல்றேன்ல, உடன் பிறந்தோர் அக்கா. ஒரு நில பிரச்சனை இப்படி ஓடிட்டு இருக்கணும். நமக்குள்ள வெளி போய் படுறாங்க. உடன் பிறந்தோர் பெண் குழந்தை ஒரு பேர் கரடி சுத்தூர். கரடி சுத்தூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்த்தோம். கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்தாலும் அவர் வந்து நாம் வந்து அப்படின்னு பார்த்தா பொருளாதார ரீதியான சிறிதளவு பிரச்சனை மீண்டும் பெரிதளவு பிரச்சனை உருவாக்கி போயிட்டு இருந்தாலும் கருப்பசாமி அவர் வந்து உன்னுடைய நில பிரச்சனை முடி இந்த ஆடி அமாவாசை முடிஞ்சு கருப்பசாமி ஆவணி மாசத்துக்குள்ள முடிச்சு தரேன். முடிச்சு கருப்பசாமி உன்னுடைய வாகனம் வந்து புதுசா ஒண்ணு ஏறி போயிட்டு இருக்கணும். அது வந்து கருப்பசாமி அது வந்து ஒரு விபத்துக்கு இல்லாம அப்படியே போயிருக்கணும். எப்படின்னு பார்த்தா விபத்து அப்படின்னு பார்த்தா உயிர் சேதாரங்கள் அவருக்கு பிரச்சனை. அதனாலதான் கருப்பசாமி நான் வந்து தாங்கி நின்று பிடிச்சி எந்த ஒரு சேதாரம் இல்லாம கருப்பசாமி மறுபடியும் நிலைநாட்டி அதை ஓட்டி கொடுக்குறேன். ஓட்டி கொடுத்து கருப்பசாமி என்னுடைய காணிக்கையில ஒரு புது வாகனத்தை எடுத்து செயல்படலாம்பா. கருப்பசாமி உனக்கு அப்படியே இரண்டு இல்லை எத்தனை வாகனம் வாங்கினாலும் கருப்பசாமி இனிமே தொழில் நல்லபடியா ஓட்டும். கருப்பசாமி உன்னுடைய நிலப்பிரச்சனையும் கருப்பசாமி தட்டு தரங்களும் உன்னுடைய உடன் பிறந்தவர் மனசு கருப்பசாமி இதை பெற்று கருப்பசாமி கை வாங்கி உன்னுடைய நிலத்துக்கான வழிவகுத்து கருப்பசாமி உன்னுடைய கணவன் என்னுடைய காணிகளை முடி முடிவெடுச்சு கருப்பு என்னுடைய காணிகளை முதல் காணிக்கை எடுத்து கருப்பசாமி வாகனம் வாங்கி செயல்படுறாங்க. உன்னுடைய நில பிரச்சனை.
karupaasamy தன் பலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எந்த ஊரு? சரிப்பா. அப்படியே கருப்பசாமி வாங்கிடலாமா? ஆமா. சரி. கருப்பசாமி தன் பலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் நாமக்கல் போச்சப்பா. நாமக்கல்
நாமக்கல், நாமக்கல் பக்கம்.
நாமக்கல் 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 மாவட்டம். அப்படியே நம்ம வந்து ஒரு நான்கு வாகனம் வச்சு ஓட்டிட்டு இருக்கணும். இப்ப வந்து ஐந்தாவது வாகனம் வாங்கலாம். வாங்கினா சரி வருமா? மைக்கால் வரும். கருப்பசாமி அது வந்து நாம வந்து ஆலயத்துக்கு வரும்போது பார்த்தோம்னா நம்மளுடைய ஒன்பது கிரகணம் நவகிரகணத்தோட அப்படியே கருப்பசாமி ஆலயத்தை ஏற்று சென்றடைஞ்சோம். இது வந்து ரெண்டு வண்டியில் இப்ப நான்கு வண்டி வாங்கி கொடுத்தேன். அப்படியே முதல் முறையா கருப்பசாமி தொட்டு ஏற்று செயல்பட்டிருந்தாலும் அது வந்து கணவன் மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. கருப்பசாமி கட்டு தடங்களாம சேர்த்து ஒரு உருவாக்கி செயல்பட்டாங்க. அது கணவன் மனைவி எந்த ஒரு பாதிப்பு இல்லாம கருப்பசாமி அருளாசியோட சேர்த்து உருவாக்கி இப்ப வந்து எந்த ஒரு தடை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏதாவது பிரச்சனை இருக்குதா? கருப்பசாமி சரி செஞ்சு தரேன், அதுல எந்த ஒரு விரிசலும் ஏற்படாதப்பா. அதே போல கருப்பசாமி இவர் வாகனம் வந்து மறுபடியும் ஒரு புதுசா ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்னு அப்படின்னு ஒரு குற்றம் உரிமையோட அப்படின்னு இப்ப வந்து கேட்டுட்டு இருக்கணும். அதனால கருப்பசாமி நீ வந்து பதினெட்டு வாகனம் வாங்கலாம்பா, பிரச்சனையே வராது. ஒரு பண பிரச்சனை இருந்தாலும் கருப்பசாமி தேடிட்டு வந்து கொடுப்பேன். இந்த பாக்கியம் வந்து கருப்பசாமி கொடுத்துருக்கணும். பதினெட்டு வாகனம் வாங்கி வாங்கலாம். அது வந்து நீ எந்த வாகனம் வாங்கினாலும் கருப்பசாமி உன்னுடைய வாகனத்தை வந்து நான் உட்காந்துப்பேன். மனநிறையோட செயல்படலாம். அதுல தட்டு தரங்களும் வராது. அதுக்கான பொருளாதாரம் உன் கையில இருந்தாலும் தேடிட்டு வந்து செயல்படுத்தி கருப்பசாமி உருவாக்கி வாங்கி செயல்படணும். அதனால கருப்பசாமி நீ எந்த ஒரு வாகனம் வாங்கலாம், கருப்பசாமி முழுசா முற்றையோட கருப்பசாமி ஓட்டி தரேன். ஓட்டி கருப்பசாமி ஏற்கனவே பார்க்க சொன்ன ஒரு வாகனம் விபத்து அப்படின்னு இருக்குன்னு சொன்னா அது வந்து கருப்பசாமி விபத்து எல்லாம் முடிச்சாச்சு. அதுதான் நமக்கு வந்து டயர் வெடிச்சு வெடிச்சா அது வந்து கருப்பசாமி எந்த ஒரு உயிர் சேதாரமும் அவர் பதினெட்டு வாகனம் சென்று வாங்கலாம். இது கருப்பசாமி பாண்டி இனிமே பதினெட்டு வாகனம் ஒரு வெற்றி, தோல்வியே கிடையாது. பாண்டி இது ஒருபோதும் மாறாது. என்னுடைய அருள் அடை சதுரகிரியும் வாக்கு வாக்கப்பா. அதுல வந்து உனக்கு தோல்வியே கிடையாது. கருப்பசாமி தன் பலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஒரு எந்த ஒருப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. கருப்பசாமி தன் பலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் வேப்பநத்தம் பேச வேப்பநத்தம்
வேப்பனத்து, வேப்பனத்து பக்கம்.
வேப்பநத்தம் நம்மளுடைய பெண் குழந்தை அப்படின்னு மனநிலை மாறி செயல்பட்டு கருப்பசாமி மூன்று நாள் வர வச்சு கொடுத்தேன்.
யாரா இருந்தாலும் வாங்க.
வாக்கு ஒண்ணு அப்படின்னு பார்த்தா மனநிலை மாறி ஓடி போய் கருப்பசாமி மூன்று நாள் மூணு பொழுது வர வச்சு ரெண்டே நாள் வர வச்சு கொடுத்தனாப்பா. வாக்கு ஒண்ணு, வாக்கு ரெண்டு, வாக்கு மூணு. கருப்பசாமி தன் பலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா ஆமா சரி. எந்த ஊரு? அப்படி இருக்குமா? நீ பார்த்து எந்த ஊர் கிராமம் கூப்பிடனாப்பா? அப்படியே karupaasamy. karupaasamy தன் பலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் நரிப்பள்ளி பேர் செப்ப நரிப்பள்ளி.
நரிப்பள்ளி நரிப்பள்ளி பக்கம்.
வாக்கு ஒண்ணு, வாக்கு ரெண்டு, வாக்கு மூணு. karupaasamy தன் பலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா karupaasamy. அப்படியா? அப்படி இருக்குமா? சரி. அப்படியே karupaasamy. இப்ப ஏதோ ஒரு கிராமம் கூப்பிடுறேன். ஆமா karupaasamy தன் பலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் தும்பல் பேர் செப்ப தும்பல்.
தும்பல் தும்பல் பக்கம் வாங்கப்பா. யாரா இருந்தாலும் வரேன்.
தும்பல் மளிகை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம். மளிகை
மல்லிகை கடை வச்சிருக்க யாரா இருந்தாலும்.
மளிகை மளிகை வாக்கு ஒண்ணு, வாக்கு ரெண்டு, வாக்கு மூணு.